பிறை அழகின் நிலவன் அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து. கதவு தள்ளும் சத்தம் கேட்டு திரும்பிய இருவரில் வேந்தன், டேய் நீ என்ன இங்க வர? காதல் கண்ணை மறைத்ததில் கதவை மாத்தி திறந்துட்ட போல, போடா அந்த பக்கம் இருக்கு ஒன்றும் என்று கிண்டல் செய்தான். அதான என்னன்னா லவ்வுக்கு கேறிட்டோ இப்பவே தடுமாறிட்டு போற என இனியனும் நக்கல் அடித்தான். காட்டன் ஒயிட் ஷர்ட்டும் கதர் வெள்ளை வேஷ்டியும் அணிந்திருந்த நிலவன் அவர்கள் எதிரில் வந்து அமர்ந்தான். நான் ஒன்னும் தெரியாம இங்க வரல, தெரிஞ்சேதான் நுழைஞ்சேன் என்று கூறியவன் சட்டென்று இனியன் வேந்தன் இருவருக்கும் நிரப்பி வைத்திருந்த கிளாஸை எடுத்து வாயில் ஊற்றத் தொடங்கினான். ஏ ஏ என்னடா பண்ற என பதறி பிடித்த இருவரின் கைகளையும் விலக்கிவிட்டபடியே காலி செய்த கிளாஸ்களை கீழே வைத்தான் நிலவன். டேய், இன்னைக்கு உனக்கு கல்யாணமாகி ஃபர்ஸ்ட் நைட் நிலவா, இப்ப போய் இதை குடிச்சிட்டு இருக்க பைத்தியமாடா நீ என திட்டினான் வேந்தன். அங்க அண்ணி உனக்காக வெயிட்டிங்டா, அறிவு கேட்டவனே என முறைத்தான் இனியன். தெரியும், இன்னும் கொஞ்சம் ஊத்துடா என கிளாஸை எடுத்து நீட்டினான். டேய் என்னடா ஆச்சு உனக்கு? காலையிலிருந்தே ஒரே ரொமான்ஸா பண்ணிட்டு இப்ப போய் தண்ணி அடிச்சிட்டு இருக்க. ஜோதி பாவம்டா, இந்த டே ப்ரீஷியஸ் மொமெண்ட் அவளுக்கு, அதை கெடுத்துடாத நிலவா என கெஞ்சி கூறினான் வேந்தன். எனக்கு எல்லாம் தெரியும், இப்ப கிளாஸை ஃபில் பண்ணுவீங்களா மாட்டீங்களா என அதிலேயே நின்றான் நிலவன். அப்படியெல்லாம் பண்ண முடியாது, ஹாப்பிக்காக குடிக்கிறியா? இல்லையே, நீ அன்னைக்கே அளவா தான் எடுத்துக்கிட்ட. எனி ப்ராப்ளம் நிலவா என கேட்டான் இனியன். நத்திங், என் பர்சனல், எனக்கும் என் ரிடிலுக்கு மட்டுமே personal. So you all shut up, கிளாஸில் ஊத்துடா என்றான் லேசான போதை ஏறி இருந்த மையாள். ம் என வேந்தன் கண்ணை காட்ட கிளாஸில் பாதியாக ஊற்றினான் இனியன். நோ, ஃபுல்லா ஃபில் பண்ணுடா தம்பி. இனியன் மேலும் நிரப்ப அதை எடுத்து வேகமாக வாயில் அருந்தியவன். Thanks friends, thank you so much, I'm okay, நீங்க கேரி ஆன் என்று சற்று தடுமாறி எழுந்தான். முழு போதை ஏறவில்லை, ஆனால் நேரமாக ஏறிவிடும். கூடுதல் அளவுதான் அவனின் நிலையானது. ஜோதி காத்திருக்கும் அவனின் அறையை நோக்கி சென்றான். என்னடா இவன் வந்தா பாட்டிலில் பாதியை காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கான் என கேட்டான் இனியன். ம் எனக்கு என்னவோ ஃபர்ஸ்ட் நைட் ஃபியரா இருக்கும்னு தோணுது. மேபி. சரிவா நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா வேண்டா, ஏதோ பர்சனல்னு உளறி நானே. இருக்கலாம், அதான் சொல்லிட்டானே பர்சனல்னு, நமக்கு எதுக்காது? அதுவும் சரிதான் என சேர்ஸ் கூறவும் வேந்தனும் சேர்ஸ் அடித்து அவர்களின் இரவை மொட்டை மாடியில் நிலாவின் வெளிச்சத்தில் கொண்டாடினர். அறையை சுற்றி பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் ஜோதி. கட்டிலில் நான்கு பக்கமும் மல்லிகைப்பூ மாலையாக தொங்கியது. நடுவே ரோஜா பூக்களால் இதயம் வரையப்பட்டு அதில் அம்புவும் விடப்பட்டிருந்தது. அறை முழுவதும் ஏதோ நறுமணம் வீசிக்கொண்டிருந்தது. நறுமணம் திரவத்தை ஊற்றிவிட்டார்கள் போல அந்தளவு வாசம். மல்லிகை பூக்களும் நறுமண திரவியமும் போட்டி போட்டு மணத்தை கொடுத்து கொண்டிருக்க கட்டிலில் ஒரு பக்கத்தில் அமர்ந்திருந்தாள் ஜோதி. நிலவன் வருகையை எண்ணி மனதில் சொல்ல முடியாத உணர்வுகள் பந்தாடியது.
கவுண்டிங்கில் வெய் என அவன் கொடுத்த முத்தங்களை இப்பொழுது எண்ணியவள் முகம் சிவந்திருந்தது. முத்தத்தை வாங்கிய இடங்கள் இப்பொழுது ஈரப்பதத்தை உணர்த்தி அவளை அவஸ்தைக்குள்ளாக்கியது. ஏசி குளிர் உடலில் சில்லென்று படவும் கைகளை கட்டிக்கொண்டு கட்டிலில் பின்னால் சாய்ந்து அமர்ந்தவள் கைகளை தேய்த்து கன்னத்தில் வைத்து கொண்டாள். ஏனோ அவளின் மனம் நிலவன் தொடுகையை உணர ஆசைப்பட்டு அவனின் வருகையை எண்ணி காத்திருந்தது. அது ஜோதிக்கு புரியாத புதிராகவே தெரிந்தது. எப்படி இருந்த நான் இன்று ஒரு ஆணின் தொடுகைக்கு ஏங்கிக் கொண்டிருக்கிறேன்? இது கனவா நெனவா என கண்களை இறுக மூடி திறந்தாள். ஒரு கையை எடுத்து இன்னொரு கையின் தோளினை தொட்டு மீண்டும் கன்னத்தில் வைத்து தான் நினைவுலகத்தில் இருக்கிறோம் என உறுதி செய்து கொண்டாள். கதவு திறக்கும் சத்தம் கேட்க மெல்ல திரும்பியவள் நிலவன் நுழைவதை கண்டாள். ஏற்கனவே ஓரமாக வைக்கப்பட்டிருந்த பால் சொம்பு, பழங்கள், இனிப்புகள் உரிமையானவன் வந்துவிட்டான் என்று பற்களை காட்டி சிரித்தது. ஜோதி தலையை குனிந்து கொண்டு உடலில் ஏதோ உணர்வு மேலிட வெக்கத்தோடு அமர்ந்திருந்தாள். அறைக்குள் நுழைந்த நிலவனிற்கு தலை குனிந்திருந்த ஜோதி முழுவதுமாக தெரியவில்லை. ஏதோ ஒரு பிம்பமாக தெரிந்தாள். அதுதானே அவன் எதிர்பார்த்தது. அது சிறப்பாக நடந்தேறியது. நிதானமாக அவள் பக்கம் சென்றவன் கட்டிலை பிடித்தபடி அவள் முன் அமர்ந்தான். தலையை குனிந்திருந்த கன்னியானவள் நிமிர்ந்து பார்த்திருந்தால் கள்வன் அவனின் கைங்கரியம் புரிந்திருக்கும். தன் எதிரில் அமர்ந்திருந்தவனை நிமிர்ந்து பார்க்காமலே குனிந்திருந்தாள். ரிடில் என மெல்ல அழைத்தான். அவனின் குரல் தடுமாறியதோடு ஏதோ வித்தியாசமான ஸ்மெல் வரவும் சட்டென்று நிமிர்ந்து பார்த்தாள் ஜோதி. கண்கள் எல்லாம் சொக்கிட தலை ஸ்டெடி இல்லாமல் போதையில் சிரித்து கொண்டிருந்த கணவனை கண்டவள் அதிர்ச்சியாகி நிலவா என அழைத்தாள். ம், உன் நிலவாதான், சாரிடி, சோ மச் சாரிடி, சாரி பொண்டாட்டி என அவள் எதிர்பாராத நொடியில் அவள் மடியில் தலை சாய்த்து ஒரு பக்கமாக அவள் காலினை பிடித்தபடி படுத்தான். ஒன்றுமே புரியாத ஜோதி, நிலவா என்ன ஆச்சு, இது என்ன கோலம் என கேட்டாள். மனதில் உருவாகிய கோபம் தலைக்கேறியது. ஆனாலும் அதை கட்டுப்படுத்தியவள் அவனிடம் கேள்வியை தொடுத்தாள். எனக்கு தெரியும் உனக்கு கோபம் வரும்னு, but what can I do என உளறினான். நிலவா என அழைத்து அவனை தன் மடியிலிருந்து தள்ளிவிட்டாள். ஆனால் அவனோ அவளின் கால்களை இறுக்கி பிடித்தபடி படுத்திருந்தான். சாரிடி சாரிடி வெரி சாரிடி என கூறியவாறு அவள் கால்களை விடாமல் கோர்த்து கொண்டான். இன்று முழுவதும் அவனின் காதலில், அன்பில், முத்தத்தில், அரவணைப்பில் கரைந்திருந்தவள் அவனை வெறுத்து ஒதுக்க முடியாமல் தவித்தாள். தனக்கான ஒரே உறவான தம்பியை கண்முன் கூட்டி வந்தவன் தன் தாய் தவறே செய்திருந்தாலும் அவங்களுக்கான மரியாதையை கொடுத்து புது துணியை வாங்கி கொடுத்தவன். எல்லாத்துக்கும் மேல் தன்னை தங்கமாக தாங்கும் நிலவன் அவன். இவையெல்லாம் மனதில் ஏறியது. அவனின் மன்னிப்புக்கான வார்த்தைகளில் மனம் இளகியவள் விழிகளை இறுக மூடி திறந்தாள். அவன் தலையை எடுத்து தன் பக்கம் திருப்பியவள், நிலவா இங்க பாருங்க. என்ன பாருங்க? நான் உங்க ரிடில் தானே என கேட்டாள். அவளை விழி விரித்து பார்த்தவன் சிரித்தபடி, my riddle தாண்டி என்றான். விழிகள் அவனை மீறி மூடிட, ஏன் நிலவா, பின் எதுக்கு இப்படி வந்தீங்க? அதுவும் இன்னைக்கு போய் நீங்க தாலி வச்சு கும்பிட்ட விருந்தப்ப கூட அளவா தானே சாப்பிட்டீங்க, இன்னைக்கு என்ன வந்துச்சு என பொறுக்க முடியாமல் கேட்டாள். சாரிடி என்றான் மீண்டும். உங்க சாரி யாருக்கு வேணும்? என்னத்துக்கு குடிச்சீங்க? அதுவும் இந்த அளவு ஏன் குடிச்சீங்க? என்னைய பிடிக்கலையா? என் கூட இந்த இரவு தங்க பிடிக்கலையா? என்னதான் பிரச்சனைடா? நீ தானே என் பின்னாடி சுத்தி சுத்தி வந்து இப்ப நான் ஆசையா காத்திருந்தா இப்படி வந்து கிடக்குற, ஏண்டா ஏன் இப்படி பண்ண என கண்களில் கண்ணீர் வழிய தன் மடியில் கிடந்து அவனை போட்டு உலுக்கினாள். அவளின் உலுக்கலிலும் கேள்விகளிலும் என்ன தான் குடித்திருந்தாலும் ஆழ் மனதில் காதல் உணர்வு என்னை பிடிக்கவில்லையா என்ற கேள்வியில் விழித்தது. ஏய், உன்னை பிடிக்கலன்னு நான் எப்ப சொன்னேன் என அவளின் மடியிலிருந்து நிமிர்ந்தவன், உன்னைய ரொம்ப ரொம்ப பிடிக்குதுடி, அதான பிரச்சனை இப்ப என்றான். ஜோதி புரியாமல் கண்களை வழிந்து நீரை துடைத்தபடி அவனின் முகத்தை கையில் ஏந்தி, என்ன சொல்றீங்க என கேட்டாள். ம், உண்மைதாண்டி, I love you. ஆனா என்னை நிறுத்தி விழிகளை மூடினான். டேய், ஆனா என்னடா என்றாள் கோபமாக. ஆனால் அவனை வெறுக்காத கோபத்துடன், என்னடி சொல்ல சொல்ற? அது அப்பா என துரை கூறியதை உளறினான் அவளிடம். ஜோதிக்கு அது ஓரளவு புரிந்தது. ஓ, அதுக்கு ஏன் நிலவா குடிச்சீங்க? என்கிட்ட சொல்ல வேண்டியதுதானே? உன்கிட்ட சொன்னா மட்டும் என்ன பண்ணுவ? பக்கத்திலே விட மாட்ட. போடி, உன்கிட்ட சொல்ல மாட்டேன், என்னை தொடவே விட மாட்ட நீ என கூறி அவளின் கைகளில் இருந்து சரிந்தான். அந்த நிலையில் நிலவனின் மனதை நினைத்து ஜோதிக்கு சிரிப்பு வந்தது. அவனை மீண்டும் மடியில் போட்டு முகத்தை கையில் ஏந்தி அவனையே பார்த்தாள். உன் தம்பியும் என்னைய பார்க்க ஒருத்த வந்தா அவனும் என ரஞ்சித் படிக்க வைங்கன்னு சொன்னது நண்பன் மனைவி குழந்தை பெற்றதால் படிக்காமல் போனது என அடுத்தடுத்து உளறினான். ஜோதிக்கு முழுவதுமாக புரிந்தது இப்பொழுது. உன்னை உன்னை தொடாம இருக்க முடியுமா? அதுவும் இன்னைக்கு போய் அதான் ஃபுல்லா குடிச்சிட்டேன், மட்டையா இல்லாமல என அவள் மடியில் கவிழ்ந்தான். ஜோதி அவனின் மனதை தெளிவாக புரிந்து கொண்டாள். அவளிடம் நெருங்க அத்தனை ஆசைகள் இருந்தும் அவளின் படிப்பின் காரணமாக விலக நினைக்கிறான். ஆனாலும் இடையில் தவித்து முடியாமல் இந்த நிலையில் நுழைந்து இப்பொழுது மனைவியின் மடியில் மயக்கத்திற்கே சென்று விட்டான் அவளின் நிலவன். அந்த மயக்கத்திலும் நிலவன், அழகி என்ன அழகிடி நீ பொண்டா இல்ல என்றிடில் I love you I want என பேச்சினை நிறுத்தியிருந்தான். அதற்கு மேல் பேச முடியாமல் ஜோதியின் விழிகள் கலங்கினாலும் இதழ்கள் சிரித்தது. அவளின் கணவனான நிலவனை எண்ணி பெருமிதமாக அவளுக்கானதை மட்டுமே யோசிப்பவனாக தெரிந்தான். அவன் அருகில் நகர்ந்தவள் அவனின் முகத்தை மீண்டும் கையில் ஏந்தி, கவுண்டிங்கில் நீங்க கொடுத்ததை திருப்பி தர சொன்னீங்களே நிலவா, நான் கொடுத்துடுறேன் என நிலவனின் நெற்றி, கன்னங்கள், காது மடல்கள், கழுத்து, மார்பு என முத்தத்தை கொடுத்து கொண்டே எண்ணினாள். அத்தனை மது போதையிலும் அவனின் இதழ்களில் மேலிதழை மெல்ல பதித்தெடுத்தவள், என்னோட கவுண்டிங் போன முத்தத்திலேயே முடிஞ்சிட்டு, இது உங்க கவுண்டிங் நிலவா, இனி நீங்க தான் தரணும், இந்த நைட்டோட கடன் தொடரட்டும், எதுவுமே தெரியாம தூங்குறீங்க, தூங்குங்க என அவன் அருகில் படுத்தவள் அவன் மார்பின் மேல் தலை சாய்த்தாள். நினைவு வந்தவள் அவனின் கையை எடுத்து மருதாணியை ஆராய்ந்தாள். அது நன்கு சிவந்திருந்தது. சொல்லப்போனால் ஜோதியின் கைகளை விட அதிகமாக சிவந்த நிறத்தில் காட்சியளித்தது. தன் கையை முன்னே நீட்டியவள் இரண்டையும் மாறி மாறி பார்த்தாள். காலையில் ரோசா கூறியது நினைவிற்கு வந்தது. பாப்பா, உன் கை நல்லா சவந்திருக்கு, தம்பி மேல அவ்வளவு பாசமா? கல்யாண மருதாணி நல்லா சவந்தா அவங்க தொன்ன மேல அம்புட்டு பாசம்னு அர்த்தம் என்றார். ஆனால் ஜோதியை விட நிலவனின் மருதாணி அடர் செவந்த நிறத்தில் தெரிந்ததை கண்டவளிற்கு மகிழ்ச்சி உண்டாக, ஏண்டா இவ்வளோ பாசம் என் மேல, நான் ஒருத்த அதுக்கு தெரியலையே என கூறி அவனை இறுக அணைத்து கொண்டாள். அது முதலிரவு என்பதை தாண்டி அவர்களுக்கான புரிதல் இரவாக மாறியிருந்தது. ஜோதி எழுந்து அறையின் விளக்கை அணைத்து இரவு விளக்கை போட்டுவிட்டு நிலவன் அருகில் படுக்க சென்றாள். அந்த அறையின் ஏசியில் குளிர் அதிகமாக ஜோதி போர்வையை எடுத்து தனக்கும் நிலவனிற்கும் சேர்த்து போர்த்தி கொண்டு அவனின் மார்பில் தஞ்சமானாள். நிதானத்தில் இல்லை என்றாலும் தன்மேல் தஞ்சமடைந்த மனைவியை அணைத்து கொண்டவன் மேலும் தன்னோடு இறுக்கிக் கொண்டு கவுண்டிங் என உளறியவாறு அவளின் நெற்றியில் முத்தம் வைத்தான். ஜோதி புருவத்தை சுளித்து இதழ்களை குவித்து, போடா, நானே எக்ஸ்ட்ரா கொடுத்து உன்னை கடனாளியாக்கினா நீ இந்த போதையிலும் திருப்பி கொடுத்துட்ட நோ என நிமிர்ந்தவள் அவனின் முகம் முழுவதும் இச் பிச் சு என பல முத்தங்களை கொடுத்து அவனை பெரிய கடனாளியாக ஆக்கிவிட்டாள். தான் செய்தது ஏதோ சின்ன பிள்ளை போல தோன்ற அவளிற்கே சிரிப்பு வந்தது. மறுபடியும் அவன் மார்பில் சாய்ந்தவள், I love you நிலவா என்று கண்களை மூடினாள். அந்த அறையின் வாசனையில் அவள் அவனின் நெஞ்சத்தில் மிருதுவான மஞ்சத்தில் நித்திரை வராமல் இருக்குமா? சுகமான நித்திரையில் ஆழ்ந்தாள். பொழுது விடியலை நோக்கி காத்திருந்தது.
அத்தியாயம் நாற்பத்தி ஆறு. விடியற் காலை பொழுதில் பறவைகளின் ஓசை ரீங்காரமிட்டது. அந்த ஒளியில் எழுந்திட நிலவன் ஜோதிக்கு வாய்ப்பே இல்லை. காரணம், அவர்கள் உறங்குவது ஏசி அறையில், அது முழுவதுமாக மூடப்பட்டிருந்த அறை. ஆனால் எங்கிருந்தோ வந்த ஒளியானது காதிற்குள் குடைந்தது. ஜோதி அதன் ஓசையில் விழிகளை கஷ்டப்பட்டு விரித்து மெல்ல உணர்விற்கு வந்தாள். என்ன சத்தம் இது என தலையை நிமிர்த்தியவள் தான் படுத்திருப்பது நிலவனின் மார்பு என உணர லேசான சிரிப்பை சிந்தினாள். அவளின் அந்த மெல்லிய சிரிப்பையும் கலைத்தது அந்த ஒளியானது. திரும்பி ஓசை வந்த திசையை நோக்கியவள் நொந்தபடி இப்ப யாரு என எண்ணியபடி படுத்திருந்தவாறே அவளோட போனை கையில் எடுத்தாள். திரையில் வேணி எண்கள் தான் மிளிர்ந்தது. அதை அட்டன் செய்து காதில் வைத்தவள், ஹலோ சொல்லு வேணி என்றாள். சாரிடி, தூக்கத்தில் டிஸ்டர்ப் பண்றதுக்கு, பட் வேற வழி இல்லை. நைட்டே அப்பதான் உன்கிட்ட சொல்ல சொன்னாங்க, நாங்கள் மறந்துட்டோம். நீ ஆறு மணிக்கு வந்து வாசலில் சாணி தெளித்து கோலம் போடணுமா? எனக்கு மிட் நைட்ல தான் ரிமெம்பர் ஆச்சு. அலாரம் வச்சு எழுந்து ஃபோன் பண்றேன். ஓ இப்போ மணி என ஃபோனை திருப்பி பார்த்தவள், அஞ்சு தானே ஆகுது வேணி, ஆறு மணிக்கு வந்துடுறேன், நல்லா தூங்கிட்டு இருந்தேன் என்றாள் சோம்பலாக. அடியே இப்போ எழுந்திருச்சு தலை குளிச்சுட்டு நீ ரெடியானாதான் ஆறு மணிக்கு கோலம் போட வர முடியும். அதான் நானே அலாரம் வச்சு உனக்கு ஃபோன் பண்றேன். குளிச்சுட்டு வரணுமா? என்ன வேணி இவ்வளோ குளிரு தெரியுமா? இதுல தலைக்கு குளிப்பதா? பத்தாததுக்கு இங்க ஏசி வேற, அந்த ரிமோட்டு காணோம் குறைப்பதற்கு என்ன நொந்தாள். அது எல்லாம் எனக்கு தெரியாது, மெசேஜ் கன்வே பண்ணிட்டேன். I want to sleep. நீயாச்சு உன் ஃபேமிலியாச்சு, ஆளை விடுங்கப்பா என போனை கட் பண்ணி விட்டு குப்புறப்படுத்தி கொண்டாள். போனையை பார்த்த ஜோதிக்கு பிறகு திரும்பி நிலவனை காண அவனும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். நேத்து வரை நான் யாரோ மாதிரி கமிட்மெண்ட்ஸ் இல்லாம இருந்தேன். இன்னைக்கு விடியலே கமிட்மெண்ட்ஸோடு தான் ஆரம்பிக்குது. இதுதான் கல்யாண வாழ்க்கையின் ஆரம்பமா? கடவுளே, இப்ப குளிச்சுட்டு போகணுமா என்ன நொந்து கொண்டே மீண்டும் நிலவன் மார்பில் படுத்தாள். இன்னைக்குன்னு பார்த்து இப்படி தூக்கம் வருது என கண்களை மூடியவள் முன் அப்பத்தா முகம் தெரிய, ஐயோ வேணா, மறுபடியும் தூங்கிட்டா அவ்வளோதான் என அவசரமாக எழப்போனவள் அசந்து உறங்கும் கணவனின் நெற்றியில் ஒரு முத்தத்தை வைத்துவிட்டு விலகினாள். ஆனால் அவள் விலகிய வேகத்தில் அவளின் கழுத்து செயின் நிலவனின் கழுத்து செயினோடு மாட்டியிருந்தது. அதை எடுத்துவிட முயற்சித்தவள் நேரமாகிட அவன் செயினின் கொக்கியை கழட்டினாள். பிறகு தன் செயினில் இருந்து பிரித்தெடுத்து அதை தனிமைப்படுத்தி மீண்டும் நிலவனின் கழுத்தில் மாட்ட சென்றாள். அவனோ தலையை சரிவாக கொடுக்காமல் இருந்தமையால் செயினை ஓரமாக வைத்துவிட்டு எழுந்து குளிக்க சென்றாள். குளித்து முடித்துவிட்டு புதுப்புடவையை அணிந்தவள் கடிகாரத்தில் மணியை நோக்கினாள். அது ஆறு என காட்டிக்கொண்டே நகர்ந்தது. வேகமாக அறையின் கதவை திறந்து கொண்டு மாடிப்படிகளில் இறங்கி ஓடினாள்.
தலையில் கிளச்சர் போட்டும் ஈரத்துளிகள் சொட்டி கொண்டு இருந்தது. வாசல் பக்கம் நடந்தவளை எதிர்பார்த்து காத்திருந்தது போல வந்த ரோசா, அப்பாடா வந்துட்டியா பாப்பா, வா, இந்த இருக்க சாணி, அதை எடுத்து வாளியில் இருக்க தண்ணியில கரைச்சு தெளிச்சு விடு, அந்த இருக்க விளக்கமாறு, அதால கூட்டிட்டு கோலத்தை போடு, நான் போய் அடுப்படியை சுத்தம் செய்றேன், நீ வந்துதான் பால் காய்ச்சணும் என்றாள். அக்கா, நீங்க சொன்னது எல்லாம் செய்றேன், ஆனா கோலம் தான் கொஞ்சம் கஷ்டம், போட தெரியாதுக்கா. சின்ன வயசுல சும்மா ஏனோ தானோன்னு இழுத்து விடுவேன், இப்ப அதுவும் பழக்கம் இல்லாம போச்சு என்றாள் பாவமாக. பாப்பா, நான் நல்லா கோலம் போடுவேன், ஆனா அப்பதான் கண்டுபிடிச்சிடும், உனக்கு வரதை போட்டுட்டு வா என்று ரோசா வீட்டுக்குள் சென்று விட்டாள். ஜோதி சாணியை கரைத்து தெளித்து விட்டு கூட்டி பெருக்கினாள். பிறகு கோலமாவினை கையில் எடுத்துக்கொண்டு வாசலையை சுற்றினாள். எப்படி ஆரம்பிப்பது, இப்படியா அப்படியா என்ற குழப்பமே மிஞ்சிட ஒரு இடத்தில் நின்றபடி வாசலையை உற்று பார்த்தாள். அந்த குளிரில் உடலிற்கு வெப்பத்தை கொடுத்தவாறு அருகிலேயே படுத்திருந்த ஜோதி எழுந்த பிறகு மெல்ல உணர்விற்கு வந்தவனோ அவள் சென்ற சில நேரத்தில் முழித்திருந்தான். ஆனால் முழித்த போது ஜோதி அறையில் இல்லை என்பது புரிந்தது. தலை முழுவதும் கனமாக அதை குலுக்கிக் கொண்டே எழுந்தமர்ந்தான். இரவு அறைக்குள் நுழைந்த போது மங்கலாக தெரிந்த ஜோதி மட்டுமே நினைவில் இருந்தாள். அதன் பிறகு எதுவுமே சரியாக நினைவில்லை நிலவனிற்கு. என்ன நடந்துச்சு, இவ எங்க போயிட்டா என எழுந்தவன் ஏசியை ஆஃப் செய்துவிட்டு வெளிக்காற்றினை சுவாசிக்க பால்கனி பக்கம் சென்றான். தலையை கோதியவாறு சட்டையை சரி செய்தவன் வாசலை நோக்க அங்கு ஜோதி கோலமாவினை வைத்தபடி சுற்றி கொண்டிருந்தாள். என்ன பண்ணிட்டு இருக்கா என புரியாமல் அவனும் அவளையே பார்த்தான். ஒரு இடத்தில் நின்ற ஜோதி ஒரு காலை மடக்கி அமர்ந்தபடி குனிந்து ஒரு புள்ளியை வைத்தாள். பிறகு என்ன நினைத்தாலோ அதை அழித்தாள். அந்த விரலால் தலைமுடியை ஒதுக்கியவளின் விரலில் இருந்த கோலமாவு கன்னத்தில் படர்ந்தது. மீண்டும் ஒரு புள்ளியை வைக்க எப்படி இழுப்பது என தடுமாறிக்கொண்டே அமர்ந்திருந்தவளிடம் இன்னும் எவ்வளவு நேரம் உட்கார்ந்திருப்ப என கேட்டார் நாகா. சற்றென்று கேட்ட குரலில் அதிர்ந்து திரும்பியவள் நாகாவை கண்டு, இல்ல கோலம் போட்டு ரொம்ப நாளாச்சு, அதான் எப்படி என தடுமாறி கூறினாள். பேப்பர்ல எழுதும் போது கையெழுத்து மறக்காம வர மாதிரி இதுவும் எத்தனை வருஷமானாலும் இழுக்கும் போது வரணும், தனியா கோலம் போட ட்ரைனிங் எல்லாம் போக முடியாது என அவள் அருகில் வந்தவர் ஒரு குச்சியை எடுத்து புள்ளியை வைத்து நடுத்தர கோலத்தை வரைந்தார். தரை ஈரப்பதமாக இருந்ததால் அவர் வரைந்தது நன்கு தெரிந்தது. இது மேலே போடு, கைக்கு வரதை இழுத்து விடு, இன்னைக்கு நீ தான் போடணும்னு இங்க முறை, என் மாமியாரெல்லாம் இப்படி வந்து சொல்லி தரல, ஏதோ கடவுள் புண்ணியத்துல கோலம் போட தெரிஞ்சு வந்த என கூறி திரும்பியவர் எதேச்சியாக மாடியை பார்க்க அங்கே நிலவன் நின்று கொண்டிருந்தான். நீ என்னடா வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற, போய் குளிச்சுட்டு வா, டீ குடிக்கலாம் என அதட்டி விட்டு வீட்டுக்குள் நுழைந்தார். அப்பொழுதுதான் நிலவனை கவனித்த ஜோதி அவனை முறைத்து விட்டு திரும்பிக் கொண்டாள். எதுக்கு முறைக்கிறா? அடே, நீ நைட்டு வந்த கோலம் கொண்டுதான் இப்போ கோலம் போடும் உன்றிடில் முறைப்பதற்கு காரணம் என்றது மனம்.
தெரியுது, ஆனா எப்படி சமாளிப்பது? அதுதான் உனக்கு கை வந்த கலையாச்சே, சமாளி என மனம் சிரித்தது. அவனும் நின்று பார்த்தான். ஜோதி அவன் பக்கம் பார்க்கவே இல்லை. அறைக்குள் நுழைந்தவன் குளிப்பதற்காக சென்றான். ஜோதி மாமியார் போட்ட கோலத்தின் மேல் மாவினால் இழுத்து கொண்டே நிலவன் தன்னையே பார்ப்பதை உணர்ந்தாள். நான் தண்ணி அடிச்சுட்டு வந்து படுத்தீங்கள, உங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு நிலவா என்னை எண்ணி இதழ்களை சுழித்தாள். மனமோ, ஏய் அவன் உனக்காக தானே அப்படி பண்ணான் என்றது. ஆமா, இதையே காரணமா வச்சு நான் அவர்கிட்ட இருந்து விலகி இருக்கேன். நான் பேசி சிரிச்சா தானே அவருக்கு ஃபீல் ஆகுது. பாவம் அவரு என்ன பண்ணுவார் என அவள் போக்கில் சிந்தித்தாள். இதுக்கு தான் அவன் பயந்து நீ மொத்தமா விலகி நிற்பன்னு. இப்ப நீயும் அதே செய்யற ஜோதி என மனம் அதட்டியது. நான் அவருக்காக தான் விலகி இருக்க நினைக்கிறேன். கண்டிப்பா நான் நார்மலா இருந்தா அவரால் என் கூட நார்மலா இருக்க முடியாது. அதுக்காக தினமும் குடிக்க போக முடியுமா? நான் பழைய மாதிரி இருந்தா நிலவனுக்கும் என் மேல கோபம் வந்து விலகி இருப்பார் தானே என தலைகீழாக யோசித்தாள். பாவம் நிலவனிற்கு அவன் இரவில் உளறியது தெரியாத ஒன்று. கண்ணாமூச்சி ஆட்டம் தொடங்க விதி சதி செய்தது. கோலம் போட்டவள் அதையே விழியகலாமல் பார்த்து ரசித்தாள். உம், நிலவன் அம்மா சூப்பரா போடுறாங்க டிசைன்ஸ் என தன் மாமியாரை மெச்சிக்கொண்டாள். ஆனால் கோடுகள் தான் அவள் இஷ்டத்திற்கு ஒரு அளவில் இல்லாமல் மாவினை கொட்டி வைத்திருந்தாள். அடுத்து அடுப்படிக்குள் சென்றாள். ரோசா, பாப்பா நல்ல நேரம் வந்துட்டு பாலை தூக்கி அடுப்பில் வை என பாத்திரங்களை கழுவியவாறே கூறினாள். ம் சரிக்கா என கேஸ் ஸ்டவ்வை ஆன் செய்து பாலை தூக்கி வைத்தாள். அங்கு நுழைந்த நாகா, உனக்கும் நிலவனுக்கும் மட்டும் டீ போட்டுட்டு போ, மற்றவங்களுக்கு நான் போட்டுக்கிறேன் என்றார். ஏம்மா பாப்பாவே போடட்டுமே என்றார் ரோசா. அளவு தெரியணும்ல ரோசா, எல்லாம் மெதுவா பழகட்டும், நீ பாத்திரத்தை கழுவு, பால் பொங்கட்டும் வரேன் என அவர் வெளியில் சொல்லவும், பாத்தியா பாப்பா உன் மாமியார, ஆனா அப்பத்தா இருக்கே இவங்கள அந்த பாடுதான் படுத்தி எடுக்கும், அதான் உனக்கு அப்பத்தா மாதிரி மாமியாரா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அம்மாவை நல்லா பாத்துக்கோ பாப்பா என்றாள். ம் என்று மட்டுமே கூறினாள் ஜோதி. ஆயினும் அவள் மனம் அறிந்த ஒன்றுதான் நாகா தன்னிடம் இன்னும் நெருங்கவில்லை என்பது. ஜோதி டீயை போட்டுக்கொண்டு மாடி அறையை நோக்கி சென்றாள். இன்னுமே தர்ஷி வேணி எழுந்திருக்கவில்லை. அப்பத்தா பின்னால் தோப்பில் நின்று கொண்டிருந்தார். அப்படியே வாசல் பக்கம் வந்து கோலம் போட்டிருப்பதை கவனித்தபடிதான் மீண்டும் தோப்பிற்கு சென்றார். கோலத்தை பார்த்தே யார் போட்டிருப்பது என தெரிந்து கொண்டார். அதன் பிசிறிய தன்மை புதிதாக போடுபவர்கள் என உணர்த்தியது. ஜோதி அறைக்குள் நுழையவும் நிலவன் குளித்து முடித்து வரவும் சரியாக இருந்தது. அவனை காணாமலே உள்ளே நுழைந்தவள் டீ கப்பினை டேபிளில் வைத்துவிட்டு தனக்கு ஒரு கப்பை எடுத்துக்கொண்டு கட்டிலில் ஒரு பக்கம் சென்று அமர்ந்தாள். நிலவன் அவளையே பார்த்துவிட்டு அறையின் கதவை சாத்தியவன் அவள் முன்னே சென்றான். ட்ராக் பேண்ட் மட்டுமே அணிந்திருக்க தோளில் ஒரு துண்டு கிடந்தது. தலைமுடிகள் ஈரத்தோடு துவட்டிய நிலையில் காட்சியளித்தான். ரிடில் என அழைத்து கொண்டே எதிரில் அமர்ந்தான். அவளோ டீ கப்பினை பார்த்தபடி வாயில் வைத்து எடுத்து கொண்டிருந்தாள். சாரி டி, நைட் ஏதோ ஒரு மூடில் தண்ணி அடிச்சிட்டேன், சோ மச் சாரி என கெஞ்சியவாறு கூறினான். ஜோதியின் மனம் இழுகினாலும் பதில் கூறாமல் இருந்தாள். ப்ளீஸ் டி பேசு, நான் தெரியாம பண்ணிட்டேன். ஜோதி நிமிர்ந்து அவனை நோக்கியபடி எதுக்கு குடிச்சிங்க என கேட்டாள். ஒருவேளை அவன் உண்மையை கூறினால் பேசி சமாதானமாகி விடலாம் என்ற ஆசையில் கேட்டாள். அது அது ஆ இனியனும் வேந்தனும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்களா, அதான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிட்டேன். கொஞ்சமா என புருவத்தை சொல்லிட்டாள். கொஞ்சம் கூடுதல் தான், பட் சாரி ரிடில், நேற்றைய நைட்டு முடிஞ்சிட்டு, அதாவது ஃபர்ஸ்ட் நைட் ஃபினிஷ்டு, அது இனிமே வராதுல்ல என வேண்டுமென்றே கேட்டாள். எஸ் எஸ் கண்டிப்பா, பட் எனக்கே தெரியாம ஹேப்பன், சாரி என அவளின் கையை பிடித்தான். அவன் கையை தள்ளிவிட்டவள், நிலவா உங்க கூட பேச எனக்கு விருப்பமில்ல, போங்க என்றாள். ஏ அதான் சாரி சொன்னேன்ல, இனிமே கவனமா இருக்கே ரிடில் என மீண்டும் கையை பிடிக்க போனான். ஏன் இனிமே டெய்லி கவனமா குடிப்பீங்களா என அவளையும் மீறி கேட்டாள். அவன் கைப்பிடியில் மாட்டாமல் தன் கையை உள்ளிழுத்தவாறு, சச்ச இனிமே குடிக்க மாட்டேன் ரிடில், ப்ராமிஸா, உன் பெர்மிஷன் இல்லாம குடிக்க மாட்டேன் சரியா என கெஞ்சி அவள் கையை அழுத்தி பிடித்தான்.